வணக்கம். வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. இந்த இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம்னு இந்த மனதினுடைய 4 நிலைகள் இருக்குது இல்லையா? அதனுடைய வித்தியாசத்தை மகரிஷி அவங்க எப்படி நமக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒரு மனிதனுக்கு இரண்டு வினைப்பதிவுகள் உள்ளன. ஒன்று பழவினை, தாய் தந்தையரின் கருத்தொடராக வந்தது. மற்றொன்று அவன் பிறந்தது முதல் கொண்டு என்னென்ன செய்தான், என்னென்ன எண்ணினான், அனுபவங்கள் என்ன, ஆராய்ச்சிகள் என்ன, இவை எல்லாம் பதிந்திருக்கும். அவை அவ்வப்போது திரும்பி பிரதிபலித்து கொண்டே இருக்கும். மீண்டும் எது செய்தாலும் அது பதிவாகிறது. அந்த பதிவிலிருந்து தான் பிரதிபலிக்கிறது, அதிலிருந்து தான் செயல்களும் நடக்கிறது. நாம் எந்த செயல் செய்தாலும் அந்த விரிந்த மனதோடு உணர்ச்சி வயப்படாது பொருட்களோடு அதனுடைய தன்மை அறிந்து தொடர்பு கொள்ள தேவையளவில் தொடர்பு கொண்டோமானால் துன்பம் கலைந்த இன்பம் உண்டாகும். இன்பம் என்பது ஊக்குவிக்கின்ற நிலை. அதே அந்த ஊக்குவிக்கின்ற நிலை அளவுக்கு மீறி நாள் அது உடலையும் கெடுக்கிறது, மனதையும் கெடுக்கிறது, அறிவையும் கெடுக்கிறது, செயலையும் கெடுக்கிறது. இதைத்தான் துன்பம் என்கிறோம். அதன் பிறகு சாதாரண நிலையில் நுண்ணிலையில் இயங்குகின்ற போது இன்பம் என்பார்கள். அந்த இன்பமும் இல்லாது துன்பமும் இல்லாது ஒரு நிலை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நிலைதான் அமைதி. அந்த நிலையின் மனிதன் உயர்வதற்கு சிந்திப்பதற்கு சரியான இடம். ஆனால் அந்த அமைதியினுடைய பெருமை நமக்கு தெரியாதனால் அமைதி காத்து இழந்து விடுகிறோம். உதாரணத்துக்கு கொஞ்ச நேரம் நாம் அமைதியாக இருக்கோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சிறிது நேரம் கழித்து போர் அடிக்கிறது என்று எங்கே போகலாம் என்று அந்த அமைதியை குலைக்கத்தான் வழி செய்கிறோம். அந்த அமைதி காலத்தில் சிந்தித்து அறிவு என்பது என்ன, உலகம் என்பது என்ன என்று ஆராய்ந்தோமானால் நமக்கு மேலும் வளர முடியும். அப்படி சிந்தித்து சிந்தித்து இயற்கையை நினைத்து அறிந்து கொண்டே போக போக இயற்கையோடு ஒன்றுபட்டு எல்லா ரகசியங்களையும் மறைபொருளையும் நாம் விளங்கிக் கொள்கிறோம். இந்த நிறைவில் இயற்கையில் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அத்துடன் ஒன்றி உணர்ந்து இன்பமாக இருக்க முடியும். சலிப்பே இல்லாத இன்பத்தை உணர முடியும். அதைத்தான் பேரின்பம் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த நான்கு நிலைகளில் நமக்கு என்ன வேண்டும்? அதற்கு பயிற்சி வேண்டும், பழக்கமும் வேண்டும். அந்த கடைசி நிலை, அதாவது பேரின்ப நிலை போவதற்கு மனிதனுக்கு ஆற்றல் உண்டு. ஆகவே மனவளக்கலை பயிற்சியில் பயின்று வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.